வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் மாலத்தீவு முதல் லட்சத்தீவு வரை பரந்து விரிந்த வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. மேலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியிலிருந்து குமரிக்கடல் வழியாக தமிழகத்தில் மன்னார் வளைகுடாவில் நுழைந்து மாலை நேரங்களில் வெப்ப நீராவி காற்று தமிழகத்தில் உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலாக நுழைந்து மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களிலும் மாலை நேரங்களிலும் தமிழகத்தில் மழை வெப்பச்சலன மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. வரும் நாட்கள் மழையின் தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் மே மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் உள் மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வரும் நாட்கள் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும் இடம் பெரும்பாலும் கரூர், ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் அதிகரித்து காணப்படும். நாளை ஏப்ரல் முப்பதாம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்குமே வெயில் அதிகரித்து காணப்படும். ஏப்ரல் முப்பதை விட மே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு தேதிகளில் அதிகபட்சம் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் ஆகும். ஓரிரு இடங்களில் நாற்பத் நாற்பது டிகிரி செல்சியஸ், நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் நான்காம் தேதி முதல் அக்னி நட்சத்திரம் தொடங்க உள்ளது. அக்னி நட்சத்திரம் தொடங்கினாலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை மதியத்துக்கு பிறகு ஆங்காங்கே ஆங்காங்கே தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் என்பதால் வரும் நாட்கள் மே ஐந்தாம் தேதி முதல் வெயில் சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் மே மாதம் பத்தாம் தேதியிலிருந்து மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை வெயில் இப்போது சற்று அதிகரித்து மே ஐந்தாம் தேதி முதல் வெயில் தாக்கம் சற்று குறைந்து மீண்டும் மே மாதம் பத்தாம் தேதி முதல் வெயில் மீண்டும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்ட கடலோரங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம், சென்னை கடற்கரையோரங்களிலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இன்று அதிகாலை நேரங்களில். இன்று வெயில் வந்த பிறகு மதியத்துக்கு பிறகு மீண்டும் டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி, மேலும் சீர்காழி, மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் இந்த இடங்களுக்கும் இன்று மதியத்துக்கு பிறகும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, பெரம்பலூர், திருச்சி கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மேலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மதியத்துக்கு பிறகு ஒரு பரவலான மழைப்பொழிவு பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி, விருதுநகர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை என்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் என்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்ட கடலோரங்கள், மேலும் டெல்டா மாவட்ட வடக்கு கடலோரங்களிலும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை ஒட்டியுள்ள இடங்களிலும் தென் மாவட்ட கடலோரங்களில் அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் இன்று மாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோர உள்பகுதியில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, தென் மாவட்டங்களுக்கும் உள்பகுதியில் ஆங்கங்கே அங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மதுரை, மதுரைக்கு தெற்கு பரவலாகவும், மதுரைக்கு வடக்கு பகுதி, திருச்சிக்கு தெற்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை நாளை ஏப்ரல் முப்பதாம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள், மேலும் டெல்டா மாவட்ட கடலோரங்கள் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் நாளை தென் மாவட்ட உள்பகுதி மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது இப்போது மாலத்தீவு அருகே நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி சற்று மேற்கே நகர்ந்துவிடும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் கேரளா கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே சற்று குறைவான பரப்பில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மழை தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும் நாளை ஏப்ரல் முப்பதாம் தேதியை பொறுத்தவரை. மேலும் மே மாதம் ஒன்றாம் தேதி மேலும் பரப்பில் குறைந்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது இப்போது ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களிலும் தென் மாவட்ட கடலோரங்கள், சென்னை ஒட்டியுள்ள கடலோரங்களில் இரு நாட்கள் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் இனி வரும் நாட்கள் அதிகாலை நேரங்களில் வந்து முதலில் மேற்கே கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை தொடங்கி படிப்படியாக முன்னேறி வரும். அதிகாலை நேரங்களில் வரும் நாட்கள் ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகுதான் மீண்டும் கடலோரங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவரை மே கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் திருப்பூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு இந்த இடங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் இரண்டாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கு மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை மீண்டும் தமிழகத்தில் படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, தமிழகத்தில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா மாவட்டங்களுக்கும் மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை மீண்டும் வளிமண்டல சுழற்சி தென் மாவட்ட கடலோரங்கள் இணைக்கும் விதமாக தென் மாவட்ட நிலப்பரப்பிலும் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். மேலும் வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக மே மாதம் நான்காம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே நான்கை விட மே ஐந்தாம் தேதி மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் கூடுதலான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இப்போது கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் வருகிற நாட்களில் ஏப் மே மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு இந்த கோயம்புத்தூர் கணவாய் பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, டெல்டா மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, வரும் நாட்கள் மே மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் ஒன்பதாம் தேதி வரை மழையின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படும். மே மாதம் பத்தாம் தேதி முதல் மழையின் தீவிரம் குறைந்து மீண்டும் மே மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே பதிமூணாம் தேதியிலிருந்து படிப்படியாக மீண்டும் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மாலை நேரங்களில் குமரிக்கடல் ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மன்னார் வளைகுடா ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேலும் வங்கக்கடல் ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். உள் மாவட்டங்களை பொறுத்தவரை மழை பெய்யும் இடத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, வங் மேலும் குமரிக்கடலிலும் சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் குமரிக்கடல் உள்பகுதியை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். ஆனால் மன்னார் வளைகுடா முழுவதுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க மன்னார் வளைகுடாவில் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது மாலை இரவு நேரங்களில். மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை வங்கக்கடல், நாகப்பட்டினம், புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், சென்னை இந்த இடங்களுக்கு மட்டுமே, கடல் ஒட்டியுள்ள இடங்களுக்கு மட்டுமே காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வங்கக்கடல் உள்பகுதியை பொறுத்தவரை மத்திய வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல் இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு இப்போதைக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. மன்னார் வளைகுடாவில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலை பொறுத்தவரை மேற்கு பகுதி, தென் மேற்கு பகுதி மட்டுமே காற்றின் வேகம் சற்று நிலப்பரப்பை ஒட்டி காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.